பிரபாகரனை தான் சந்திச்சு பேசுனதுக்கு உண்டான ஆதாரமா சீமான் காட்டுற அந்த ஒரே ஒரு போட்டோவும் ஃபேக்கு, அதை எடிட் பண்ணி கொடுத்ததை நான் தான்னு ஒரு சீரியல் கம் சினிமா டைரக்டர் நேற்று கொளுத்தி போட தம்பிகள்லாம் தலையை குண்டாக்குள்ள விட்டுட்டு திரும்ப எடுக்க முடியாம தடுமாறிக்கிட்டு கிடக்கிற பூனை மாதிரி உருட்டு உருட்டுன்னு உருட்டிட்டு கிடக்கிறானுங்க. அவரை திட்டி தீர்த்துக்கிட்டு இருக்கிறானுங்க. ஒரு வகையில பார்த்தா சீமானுக்கு இதெல்லாம் ஓவர் தான். ஒரு போட்டோ பிரபாகரனோட சீமான் இருக்கிற போட்டோ ஃபேக்குன்னு சொல்லி தான் சீமானை அசிங்கப்படுத்தணும், சீமான் பேசுறதெல்லாம் பித்தலாட்டம்னு ஊர் உலகத்துக்கு புரிய வைக்கணும்னெல்லாம் ஒரு அவசியமும் கிடையாது. சிம்பிளா சொல்லலாம், சீமான் முழுசா ஒரு பிராடுகார பையன். சீமான் பேசுற அரசியல்ங்கிறது ஒரு கடைஞ்செடுத்த பித்தலாட்டம். சீமானை பத்தி சீரியஸா பேசுறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு ஜஸ்ட் லைக் that கடந்து போயிடலாம் தான். இது ஒரு வகை. இன்னொரு வகையில் பார்த்தா இந்த மாதிரியான அட்டாக்குகள்லாம் அப்பப்போ நொன்ன மேலேயும் தம்பிகள் மேலேயும் நடத்தினாதான் அந்த தற்குறி முண்டங்கள்லாம் கொஞ்சமாவது அடங்கி இருக்கும். ஏன்னா அவனுங்களுக்கு இருக்கிற ஃப்ரீடம் என்னன்னு அவனுங்க நினச்சிக்கிறானுங்கன்னா, நம்ம அண்ணன் மனித புனிதர், நம்ம அண்ணன் தலைவர்னு தூக்கிட்டு வர்ற பிரபாகரன் மனிதருள் மாணிக்கம். ஸோ நம்மளையெல்லாம் யாரும் எதுவும் பேச முடியாது, நம்ம இஷ்டத்துக்கு யாரை வேணும்னாலும் எது வேணும்னாலும் பேசலாம் அப்படின்னு அண்ணன் ஒரு பக்கம் அவதூறுகளை அள்ளி கொட்டுனா பின்னாடியே கூமுட்ட தும்பிகளும் பின்பாட்டு பாடிக்கிட்டு இருக்கிறானுங்க. ஸோ அவனுங்களுக்கு அப்பப்போ வாழ்க்கைனா என்ன, வலின்னா என்ன, சீமானோட பித்தலாட்டம் என்ன, பிரபாகரனோட கையாலாகாதத்தனம் என்ன அப்படிங்கிறதையெல்லாம் காட்டணும். இல்லைன்னா இவனுங்க லாடு லங்கோடு மாதிரி பேசிக்கிட்டே இருப்பானுங்க. நாம அதுக்கெல்லாம் உட்காந்து வேலை மெனக்கட்டு விளக்கம் சொல்லிக்கிட்டே இருக்கணும். கொஞ்ச நாளைக்கு இந்த மாதிரி அப்பப்போ எதையாவது கொளுத்தி போடுவான், ஆதாரம் இருக்குதோ இல்லையோ எதையாவது பற்ற வச்சு விடுவான். முட்டு கொடுத்தே சாகட்டும் தற்குறி தம்பிகள்லாம், விளக்கம் சொல்லியே விளங்காம போட்டோம் அந்த நாய்கள்லாம். மற்றபடி அந்த போட்டோ ஃபேக்கு தாங்கிறதுக்கு அதை நான் தான் எடிட் பண்ணி கொடுத்தேன்னு சொன்ன அந்த சீரியல் கம் சினிமா டைரக்டர் சில ஆதாரங்களை கொடுத்துருந்தாரு. அதாவது அந்த போட்டோவை உத்து கவனிச்சிங்கன்னா சீமானுக்கு பின்னாடி மட்டும்தான் நிழல் இருக்கும், பிரபாகரனுக்கு பின்னாடி நிழல் இருக்காது. அன்னைக்கு சும்மா இதை யாருக்கோ கிஃப்ட் பண்ணுறதுக்காக என்கிட்ட கிரியேட் பண்ணி கொடுக்க சொல்லி கேட்டாங்க. அதனால் நான் பெருசாலாம் கேர் எடுக்கலை, ஒரு சீமானுக்கு பின்னாடி மட்டும்தான் நிழல் வர்ற மாதிரி பண்ணேன், பிரபாகரனை கண்டுக்காம விட்டுட்டேன் அப்படின்னு அவர் ஒரு தகவலை சொல்லியிருந்தாரு. அப்புறம் நம்ம ஆளுங்க நிறைய பேர் அந்த போட்டோவை அலசி ஆராய்ஞ்சு துவைச்சு காய போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அது கன்ஃபார்மாக ஃபேக்கு தாங்கிறதுக்கு உண்டான ஆதாரத்தோட நிறைய பேர் நிறைய கேள்விகளை கேட்டிருந்தாங்க. அதில் எனக்கு ஓரளவுக்கு கன்வீனியண்ட்டாக பட்ட கேள்வி எதுன்னா, என் மனசுக்கு ஓரளவுக்காவது உண்மைக்கு நெருக்கமாக இருக்கிற மாதிரி இருந்த கேள்வி எதுன்னா, இன்டோரில் அதாவது ஒரு ரூமுக்குள்ள பிரபாகரன் நொன்னனுக்கு எப்படி போட்டோவுக்கு போஸ் கொடுத்தாருங்கிற அந்த கேள்விதான். பொதுவாக பிரபாகரனோட பப்ளிக்கில் இருக்கிற போட்டோ எல்லாமே எப்படி இருக்கும்னா அவுட்டோரில் இருக்கிற மாதிரி தான் இருக்கும். பிரபாகரன் காட்டுக்குள்ளே எங்கேயாவது உக்காந்துருப்பாரு, இல்லைன்னா மற்ற விடுதலை புலி வீரர்களோட பேசிக்கிட்டு இருப்பாரு, இல்லை அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்குற மாதிரி இருக்கும், இல்லை அவங்களோட சேர்ந்து பப்ளிக்கில் ஓப்பனாக அவுட்டோரில் இருக்கிற மாதிரி தான் இருக்கும். இல்லைனா எங்கேயாவது யாருக்காவது ப்ரெஸ் மீட் கொடுக்குற மாதிரியான ஃபோட்டோக்கள் தான் பப்ளிக்கில் இருக்குது. இதை தாண்டி பிரபாகரன் ஏதாவது ஒரு க்ளோஸ்டு ரூமுக்குள்ள, அது பூமிக்கு உள்ளேயா இருக்கலாம், பூமிக்கு மேலேயா இருக்கலாம், மொத்தத்தில் ஒரு க்ளோஸ்டு ரூமுக்குள்ள ஏதாவது ஒரு ஸ்டுடியோக்குள்ள யாரையும் வெளியாட்கள் யாரையும் கூட வச்சுக்கிட்டு ஃபோட்டோவுக்கு போஸ் கொடுத்ததா இது வரைக்கும் பப்ளிக்கில் எந்த ஃபோட்டோவும் கிடையாது. மேபி 1-2 ஃபோட்டோக்கள் பிரபாகரனும் அவர் ஃபேமிலியும் பர்சனலாக ஏதாவது க்ளோஸ்டு பிளேஸில் இருந்து எடுத்த மாதிரி இருக்கலாம். அதுவே இருக்குதா என்னன்னு தெரியல. பர்சனலாக 1-2 இருக்கலாம். அதை தாண்டி வெளியால் ஒருத்தருக்கு பிரபாகரன் ஒரு ரூமுக்குள்ள போட்டோவுக்கு போஸ் கொடுத்தாருன்னு கிடையவே கிடையாது. அப்புறம் எப்படி சீமானுக்கு மட்டும் பிரபாகரன் அந்த போட்டோவுக்கு போஸ் கொடுத்தாருங்கிறது தான் இதுல ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான கேள்வி. அதுவும் அந்த போட்டோவில் லைட்டிங் எல்லாம் பக்காவா இருக்குது. ஒரு போட்டோ ஸ்டுடியோவில் தான் அன்னைக்கு தேதிக்கெல்லாம் அந்த மாதிரி பக்காவான லைட் செட்டிங் எல்லாம் இருந்திருக்க முடியும். ஸோ நொன்ன விடுறதெல்லாம் உள்ளுள்ளாயி தான். அது மட்டும் இல்லாமல் ஸ்ரீலங்கன் கவர்மெண்ட்டுக்கு எதிராக ஈழத்தில் ஒரு பேரலல் கவர்மெண்ட்டையே நடத்த முடிஞ்ச பிரபாகரனால மாவீரன் பிரபாகரன் அவரது ஆதரவாளர்களால் அன்புடன் அழைக்கப்படும் அப்பேற்பட்ட மாவீரன் பிரபாகரன் சினிமாவே சரியா எடுக்க தெரியாத இந்த எச்ச சீமானுக்கு அப்படியே அண்டர் கிரவுண்டுக்கு கூட்டிட்டு போய் லைட்டிங் எல்லாம் போட்டு போட்டோவுக்கு போஸ் கொடுத்தாருன்னா இதையெல்லாம் யார் நம்புவா? கூமட்ட தம்பிகள் வேணும்னா நம்பலாம், அறிவு இத்துணூண்டு இருக்கிறவங்க கூட நம்ப மாட்டான். இதுக்கப்புறமும் சில்லற தம்பிகள்லாம் சீமான் எங்க சின்ன அண்ணன் தான், பிரபாகரன் தான் எங்க பெரிய அண்ணன்னு தான் சில்லறைய செதற விட்டுக்கிட்டு திரிவானுங்கன்னா அவனுங்கள்ட்ட எல்லாம் என்ன சொல்றது? போங்கடா போங்கடா, அடுத்த ஜென்மத்திலேயாவது ஆறறிவு உள்ள மனுஷனா பிறந்து தொலைங்கடா, ஏன்டா இப்படி அறகுறையா பிறந்து தொலைஞ்சு எங்க உயிரை வாங்குறீங்க அப்படின்னு பரிதாபப்பட்டு அட்வைஸ் தான் பண்ண முடியும். நாம வேற என்ன பண்ண முடியுங்கிறேன். ரைட், அடுத்ததா தவெக தலைவர் விஜய் பரந்தூருக்கு போய் அந்த மக்கள்கிட்ட ஒரு 10 நிமிஷம் பேசிட்டு வந்திருக்கிறாரு. அவர் பேசுனது 10 நிமிஷமா இருந்தாலும் அதில் இருக்கிற உண்மையை நாம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். அந்த நியாயத்தை நாம எல்லாரையும் ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். ஏன்னா நம்ம எல்லாருக்கும் நல்ல வேலை வாய்ப்பு வேணும், சம்பளம் நிறையா கிடைக்கணும், தொழில் வளமெல்லாம் வேணும், ஏர்போர்ட் வேணும், எல்லாம் வேணும் தான். ஆனால் அதெல்லாம் நமக்கு வேணுங்கிறதுக்காக யாரையும் எந்த தியாகத்தையும் பண்ண சொல்கிற அதிகாரமும் உரிமையும் யாருக்குமே கிடையாது. ஸோ பரந்தூரில் பாதிக்கப்பட போகிற மக்களோட நான் நிற்கிறேன்னு விஜய் சொல்கிறாரு. வாழ்த்துவோம், வரவேற்போம், அதில் நமக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. மற்றபடி இன்னைக்கும் விஜய் ப்ரெஸ்ஸை சந்திக்காமல் அப்படியே நைஸாக எஸ்கேப் ஆயிட்டாரு. இந்த இடத்துல அப்பாவிகள் சிலருக்கு ஒரு கேள்வி வரலாம், ஏன் அங்கே மைக்கை பிடிச்சிக்கிட்டு பேசின விஷயத்தை தானே ப்ரெஸ்லையும் சொல்ல போறாரு, அப்புறம் ஏன் ப்ரெஸ்ஸை கண்டு பயந்து ஓடுறாரு அப்படின்னு சில பேர் விவரம் புரியாமல் ஒரு கேள்வியை கேட்கலாம். அதுதான் மேட்ரு. ஆக்சுவலாக இங்கே மைக்கை பிடிச்சிக்கிட்டு பேசுறதுங்கிறது அண்ணன் பேச்சு ஒன் வே, அங்கிருந்து ரிட்டன் பேச்சு வரக்கூடாதுங்கிற மாதிரி ஆளுங்கட்சியும் அரசையும் குறை சொல்லிட்டு அப்படியே போய்கிட்டே இருக்கலாம். ஆனால் ப்ரெஸ் மீட்டுங்கிறது அப்படி கிடையாது. இவரோட யோகிதை என்னன்னு எக்கு தப்பா ஏதாவது பத்திரிகைக்காரங்கெல்லாம் கேள்வியை கேட்டுட்டா அப்புறம் அதுக்கு பதில் சொல்றது பெரிய பஞ்சாயத்தாயிரம். கிறுக்குத்தனமா ஏதாவது பதிலை சொன்னா சூப்பர் ஹீரோ இமேஜ் எல்லாம் ஒரே நாள்ல மண்ணோட மண்ணா போயிடும். அதனாலதான் அண்ணன் பேச்சு ஒன் வேங்கிற அந்த நிகழ்ச்சியோட விஜய் நிப்பாட்டிக்கிறாரு. இப்ப யாராவது மீடியாக்காரங்க இப்படி கேட்குறாங்கன்னு வச்சுங்க, ஏங்க டங்ஸ்டன்ல அவ்வளவு பெரிய போராட்டம் நடந்தது, நீங்க வாயவே திறக்கல, திடீர்னு பரந்தூர் மக்கள் மேல மேல உங்களுக்கு என்னங்க திடீர்னு பாசம் பொத்துக்கிட்டு ஊத்துதே, என்னங்க கதை அப்படின்னு ஏதாவது கேட்டா அதுக்கு பதில் சொல்றது ஒரு மாதிரி தர்ம சங்கடமா மாறிடும்ல. அதனாலதான் பிரஸ்ஸை மீட் பண்றதை விஜய் தவிர்க்கிறாரு. ஏன்னா இவர் அடுத்து உங்களை பார்த்து கேள்வி கேட்கிறாருல்ல, நீங்க என்ன எதிர்கட்சியா இதுக்கு இருக்கும்போது ஒரு விஷயத்தை எதுக்குறீங்க, ஆளுங்கட்சியா வந்ததுக்கு அப்புறம் நீங்களே அதை செய்யறீங்க, இது என்ன நாடகம் ஆடுறீங்க? எதிர்கட்சியா இருக்கும்போது ஒரு ஸ்டாண்டு, ஆளுங்கட்சியா இருக்கும்போது ஒரு ஸ்டாண்டு, இது பித்தலாட்டம் இல்லையா அப்படின்னு விஜய் முறுக்கிறாருல. அப்புறம் விஜய்க்கும் அதே தானே, இத்தனை நாளா நீ எங்க போன, இந்த பிரச்சனை இப்பதான் நடந்துகிட்டு இருக்குதா, 3 வருஷமா நடந்துகிட்டு இருக்குது, சம்பிரதாயத்துக்காவது என்னைக்காவது யாரையாவது எங்கேயாவது போய் பார்த்திருக்கிறியா, என்ன திடீர்னு உனக்கு பாசம் பொத்துக்கிட்டு ஊத்துத அப்படின்னு எக்கு தப்பா யாராவது கேள்வியை கேட்டுட்டா நிலைமை நெம்ப கிரிட்டிக்கல் ஆயிரும். அதனாலதான் தலைவன் எந்த வழியில வந்தாப்புலையோ அதே வழியில ரிவர்ஸ்ல போயிட்டாப்புல. No left no right only straight that's இட்னு வந்த வழியிலேயே திரும்ப போயிட்டாப்புல. அதே மாதிரி விஜய் அந்த பேச்சுல இன்னொரு விஷயத்தையும் சொல்றாரு, இந்த ப்ராஜெக்டை இங்க கொண்டு வரணும்னு முயற்சி பண்ற மத்திய மாநில அரசுகளுக்கு இங்க பொருளாதார வளர்ச்சி வரணுங்கிறத தாண்டி வேற ஏதோ அஜெண்டா இருக்குது, வேற ஏதோ அவங்களுக்கு பலன் இருக்குது, அதனாலதான் இந்த ஏர்போர்ட்டை இந்த இடத்துல தான் வச்சாகணும்னு அவங்கெல்லாம் அடம் பிடிக்கிறாங்க அப்படின்னு போற போக்குல கொளுத்தி போடுறாரு. ஆக்சுவலா ஒரு இடத்துல புதுசா ஒரு விஷயம் வருதுன்னா அதனால நமக்கு என்ன கிடைக்கும்னு எல்லாரும் யோசிக்க தான் செய்வாங்க. வாய்ப்பு இருக்கிறவங்க அதை யூஸ் பண்ணி சம்பாதிக்க முயற்சி பண்ண தான் செய்வாங்க. அதுதானே அடிப்படை மனித இயல்பு. அரசியல்வாதிகளும் மனுஷங்க தானே, அப்புறம் அவங்களும் அந்த ஏர்போர்ட்டால நமக்கு என்ன பிரயோஜனம்னு யோசிக்க தானே செய்வாங்க. வாய்ப்பு இருந்தா அதுல இருந்து 4 காசு சம்பாதிக்க தானே செய்வாங்க. இப்போ விஜய் அங்க எதுக்கு போனாரு? அப்படியே மக்கள் மேல ரொம்ப அக்கறை, மக்கள் நலன் மேல அவ்வளவு அக்கறையா என்ன? அப்பெல்லாம் ஒன்றும் கிடையாது தானே. உங்களோட அரசியல் இமேஜுக்காக தானே நீங்க அங்க போய் நிக்கிறீங்க. இது நாள் வரைக்கும் பரந்தூருங்கிற அந்த ஊரு எந்த பக்கம் இருக்குதுன்னு உங்களுக்கு தெரியுமா தெரியாதான்னு கூட இங்க யாருக்கும் தெரியாது. நீங்க அந்த பக்கம் இது வரைக்கும் போய் யாரும் பார்த்தது கிடையாது. திடீர்னு அங்கே போய் நிற்கிறீங்கன்னா என்ன அர்த்தம்? ஓட்டு அரசியல் தானே. அரசியலில் நம்ம இமேஜை கொஞ்சம் டெவலப் பண்ணிக்குவோம், ஒரு 4 பேர் நம்மளை பற்றி நல்ல விதமாக நினைக்கிட்டு ஒரு 4 ஓட்டு கிடைக்கட்டும் தானே நீங்கள் அங்கே போய் நிற்கிறீங்க. அப்புறம் நீங்கள் ஒரு கணக்கு போடும்போது மற்ற அரசியல்வாதிகள்லாம் கணக்கு போட மாட்டாங்களா? இந்த சிக்கல்லாம் எங்கிருந்து வருதுன்னா நம்ம ஆளுங்க குருட்டுத்தனமா, அதாவது இவனுங்க எல்லா மொள்ள மாதிரித்தனமும் பண்ணுவானுங்க, ஆனால் அரசியல்வாதிகள் மட்டும் அப்பளுக்கு இல்லாத மனித புனிதர்களாக இருக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க. அவங்க பரிசுத்தமாக இருப்பாங்க, நாம எவ்வளவு மொள்ள மாதிரித்தனம் வேணாலும் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற நம்ம ஆட்களுடைய இந்த ஹிப்போக்ரஸியை தான் சீமான் இந்த விஜய் மாதிரி ஆட்கள்லாம் யூஸ் பண்ணிக்கிறாங்க. மனித புனிதர் வேஷம் போடுறாங்க. நாங்களுக்கெல்லாம் வாயில விரல வச்சா கூட கடிக்க தெரியாது, அந்த அளவுக்கு அப்பாவி, அவ்வளவு பரிசுத்தமான ஆட்கள் அப்படின்னு இவங்கெல்லாம் வேஷம் போட வேண்டிய அவசியத்தை உண்டு பண்றதே நம்ம ஆளுங்க தான். அப்புறம் இந்த பரந்தூர் ஏர்போர்ட் சம்பந்தமா இன்னொரு முக்கியமான விஷயத்தை சொல்லணும். அதாவது நாம இன்னைக்கு பெரிய சாதனைன்னு கொண்டாடிக்கிட்டு இருக்கிற பல விஷயங்களுக்கு பின்னாடி கண்ணீர் கதைகள்லாம் கொட்டி கிடக்குது. அவ்வளவு ரத்தமும் கண்ணீரும் அந்த விஷயங்களுக்கு பின்னாடி புதஞ்சு கிடக்குது. இப்போ காமராஜர் அத்தனை அணை கட்டினாரு, காமராஜர் மட்டும் ஆட்சியில இல்லாம இருந்திருந்தா தமிழ்நாட்டில் அணைகளே இருந்திருக்காத, இத்தனாயிரம் ஏக்கர் பாசன வசதி பெற்றிருக்காத அப்படின்னு இன்னைக்கு உக்காந்து காமராஜரை கொண்டாடிக்கிட்டு இருக்கிறோம்ல. அந்த காமராஜர் கட்டின அந்த அணைகளுக்கு பின்னாடி அவ்வளவு கண்ணீர், அவ்வளவு ரத்தம், அவ்வளவு சோகம், அவ்வளவு கொடூரங்கள் புதஞ்சு கிடக்குது. காமராஜர் ஒவ்வொரு அணையை கட்டும் போதும் எத்தனை ஆற்றங்கரையோரம் இருந்த எத்தனை கிராமங்கள் அழிச்சு ஒழிக்கப்பட்டுச்சு, மக்கள்லாம் விரட்டி அடிக்கப்பட்டாங்க, குடிசைகள்லாம் ஓவர் நைட்ல பேத்து எரியப்பட்டது. அதெல்லாம் சொல்லி மாளாது. ஒரு பக்கம் அணை கட்டும் போது அதுக்கு கல் சுமந்து மண்ணு சுமந்து படாத பாடுபட்டு அங்கே நடந்த விபத்துக்கள்ல உயிரை விட்ட கண்ணீர் கதை, ரத்த கதைகள் ஒரு பக்கம்னா, இந்த பக்கம் ஓவர் நைட்ல அடிச்சு விரட்டப்பட்ட மக்கள்லாம் அவ்வளவு பேர் இருக்கிறாங்க. அத்தனை பேரும் காமராஜரை சபிச்சுக்கிட்டு தான் போனாங்க. நீ எல்லாம் நல்லாவே இருக்க மாட்டியா, நாசமா தாயா போவேன்னு அவங்க விட்ட சாபத்தை அத்தனையும் வாங்கிட்டு தான் காமராஜர் அந்த அணைகளை எல்லாம் கட்டினாரு. இன்னைக்காவது கவர்மெண்ட் நிலம் வீடுன்னு எடுக்கும்போது காம்பன்சேஷன் தராங்க, ஏதோ கணிசமா கொஞ்சம் அமௌண்டாவது கையில கிடைக்கும். அன்னைக்கெல்லாம் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஆற்றங்கரையோரம் இருந்த மக்களுக்கு பட்டா சிட்டான்னு ஏதாவது இருந்திருக்குமா? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. முத நாள் வந்து சொல்லிட்டு போவாங்க, நாளைக்கு எல்லாம் காலி பண்ணுங்கன்னு. அடுத்த நாள் காலி பண்ணாமல் அங்கேயே இருந்தீங்கன்னா அடித்து விரட்டிடுவாங்க. ஸோ அத்தனை பேரும் சாபம் விட்டுக்கிட்டு தான் போனாங்க. அந்த சாபத்தில் தான் இத்தனை ஆயிரம் ஏக்கர்கள் இன்னைக்கு பாசன வசதி பெற்றிருக்குது. இன்னைக்கு டேமை திறந்து விட்டா வர்ற தண்ணியில அவங்களோட ரத்தமும் அழுகையும் கலந்து தான் வருது. ஸோ யாருக்குமே பாதிப்பு இல்லாமல் ஒரு நல்லது பண்ணுறதுங்கிறதெல்லாம் ரொம்ப ரொம்ப ரேராக தான் நடக்கும். ஆனாலும் நம்ம வசதி வாய்ப்புக்காகவும் நம்ம சௌரியத்துக்காகவும் இன்னொருத்தனை தியாகம் பண்ணுன்னு சொல்கிற உரிமை நம்மள யாருக்குமே கிடையாது. பார்க்கலாம் மத்திய மாநில அரசுகள் என்ன முடிவு எடுக்குதுன்னு. இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.